நேற்று வெளியிடப்பட்ட இந்த Group 2 Group 2A notification current சுச்சுவேஷனுக்கு எப்படி பொருத்தமாக இருக்குன்னா, ஸோ பல நாட்களாக பசியோடு இருந்த மக்களுக்கு கூப்பிட்டு வச்சு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்த மாதிரி தான் இருக்கு. ஸோ அப்போ அந்த மக்களோட அந்த தேர்வர்களோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு நீங்கள் யோசிங்க. ஒரு நாள் அவங்க மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனர்ஜியாக வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையாக இருந்தாங்க. ஆனால் அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா தலையில் பெரிய பாறாங்கலை தூக்கி போட்ட மாதிரி இருந்துச்சு. ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட தலையில் பெரிய பாறாங்கலை தூக்கி போட்டீங்க. 4399 பேர் குரூப் பியில் மட்டுமே ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க. ஆனால் இங்கே நமக்கு கொடுத்தது எவ்வளோ? 645. ஸோ அப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா இதை யோசிக்கணும். ஸோ தமிழக அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கோரிக்கை வைக்கிறேன், தயவுசெய்து இந்த வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு எப்படி இதை நாங்கள் படித்து எப்படி நம்பிக்கையோடு படிக்கிறது? நம்ம பேசலாம் சார், ஒரு வேக்கன்சி இருந்தால் போதும் நீ படி அப்படின்னு சொல்லிட்டு, பட் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்க்கணும்ல. So welcome to Thulir IAS Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா Group 2 notification பற்றி பார்க்க போகிறோம்.